Greetings. இன்னைக்கு நம்ம டிவோஷனில் வந்து ஆதியாகமம் மூணாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் மூணாவது அதிகாரத்தில் என்ன நடந்துட்டுருக்குன்னா, ஆதாம் ஏவாள் வந்து பாவத்தின் நிமித்தமாக விழுந்து தேவனாகிய கர்த்தர் வந்து இந்த இடத்துல ஆதாமையும் ஏவாளுக்கும் வந்து இந்த இடத்துல பேசிட்டு இங்கே வந்து ஒரு திருத்துவ ஆலோசனை ஒன்று நடந்துட்டுருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது அதிகாரம் 22வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். இது வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து தன் திருத்துவ ஆலோசனையில் வந்து பேசுகிற இதை நம்ம இங்கே பார்க்குறோம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நம்மை நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருந்திராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் 23வது வசனம், தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். ஸோ இந்த வசனங்களை நம்ம படிக்கும்போது வந்து தேவனாகிய கர்த்தரை வந்து நம்ம தவறாக புரிந்து கொள்ள முடியும். ஓ, தேவனாகிய கர்த்தர் மனிதன் தன்னை போல் ஆய்விட்டான், அதனால வந்து அவனை இங்கிருந்து நம்ம துரத்திடணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து இதை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்திற்கு நம்ம வந்துடக்கூடும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் வந்து இந்த இடத்துல காமிக்கிறது, மனுஷனுக்கு காமிக்கிறது வந்து இரக்கம். தேவனாகிய கர்த்தர் இரக்கத்தின் மூலமாக மனுஷனை வந்து ஏதேன் தோட்டத்திலிருந்து இங்கிருந்து அனுப்புறாரு. ஏன் நான் வந்து மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்புறது இரக்கம் அப்படின்னு சொல்றேன்னா, தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு திட்டம், தேவன் திருத்துவ ஆலோசனையின் மூலமாக இருக்கிற அந்த திட்டம் வந்து இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்துக்குள்ள வந்து, அதை தான் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்து கண்ணியின் வழியாக வந்து நமக்காக நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில மரித்து ஒரே தரம் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்தார். மனிதன் அவன் விழுந்த அந்த பாவத்தின் அடியில் அவன் விழுந்திருந்த போது அந்த கனியை, அந்த ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டு என்றென்றைக்கும் பாவத்தோடையும் சாபத்தோடையும் வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு கர்த்தருடைய நல்ல எண்ணத்தின் நிமித்தமாக கர்த்தர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் வந்து அந்த தோட்டத்திலிருந்து அவர் வெளியே அனுப்பினார். தேவனாகிய கர்த்தர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் வெளியே அனுப்புறதுக்கு முன்பாக அவனுடைய நிர்வாணத்தை வந்து அவர் மறைத்து, அந்த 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 தோலின் மூலமாக மறைத்து, அதுக்கப்புறம் தான் கர்த்தராகிய தேவன் வந்து அவனை வெளியே அனுப்புகிறார். கர்த்தராகிய தேவன் வந்து உண்மையிலேயே வந்து அவன் இப்படி இருந்துடக்கூடாதுன்னு நினச்சிருந்தாருன்னா கர்த்தராகிய தேவன் அவனுடைய நிர்வாணத்தை மூடியிருந்திருக்க மாட்டார். பட் தேவனாகிய கர்த்தர் அதை செய்தார். செய்தது நிமித்தமாக ஆதாம் ஏவாள் வெளியே அனுப்பப்பட்டார்கள். அதன் நிமித்தமாக தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளாக மனுஷனாக வந்து இன்னைக்கு நம்ம அந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். நமக்கு சமாதானம் உண்டாயிருக்கு. ஆமென்.